உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக ஆக்குவோம். அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம். தஞ்சை வடக்கு மாவட்டம் அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் அம்மாபேட்டையில் தனியார் மண்டபத்தில் ஒன்றிய அவைத் தலைவர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். அம்மாபேட்டை ஒன்றிய குழு தலைவர் KV Kalaiselvan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் SK Muthuselvan கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி பேசினார். கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக ஆக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் அம்மாபேட்டை தெற்கு பொதுக்குழு உறுப்பினர் மருது நடராஜன், பேரூர் கழக செயலாளர்கள் தியாக ரமேஷ், சீனு, மாவட்ட கவுன்சிலர் ராதிகா மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள், ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், ஊராட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் அணியினர், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.